நீ பண்ணுகிற பிரயாணம் வெகு தூரம். இன்னும் கொஞ்சம் கிருபை தர, இன்னும் கொஞ்சம் கிருபை தர. ஆண்டவர் கிருபை கொடுத்து ஒருத்தர் வழி நடத்திட்டே இருப்பார். எத்தனை தடை வந்தாலும் சரி, எத்தனை சிறை இருப்பு வந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, எத்தனை பாடுகள் வந்தாலும் சரி, உனக்குன்னு ஒரு தூதனை கண்டிப்பாக இருப்பான். உனக்குன்னு ஒரு உதவி செய்கிற கர்த்தர் உனக்கு இருப்பார். உன்னை அழைத்தவர் எப்போது உன் பக்கத்தில் தான் இருப்பார். ஆகையினால் தான் உன் கண்கள் அவரை மட்டும்தான் இந்த வருஷம் பார்க்கணும். உன் கண்கள் யாரையும் பார்க்கக்கூடாது. உன்னை அழைத்தவரை மட்டும் உன் கண்கள் பார்க்கணும். விழுந்து போனவனை உன் கண் பார்க்கக்கூடாது. அவிசுவாசியா இருக்கிறவனை உன் கண் பார்க்கக்கூடாது. பின்வாங்கி போனவனை உன் கண் பார்க்கக்கூடாது. உனக்கு முன்னே இருக்கிற கல்வாரியை நீ பார்க்க வேணும். உன்னை அழைத்த தேவனை நீ பார்க்க வேணும். உன்னை தூசிக்கிறவனை நீ பார்க்கக்கூடாது. உன்னை அவமானப்படுத்துறவனை நீ பார்க்கக்கூடாது. உன்னை நிந்திக்கிறவனை நீ பார்க்கக்கூடாது. புறம் கூறுகிறவள் புறம் கூறிக்கொண்டே இருக்கட்டும். உன் காதோ உன் கண்களோ அந்த பக்கம் திரும்ப கூடாது. யோசேப்பேத்தர் ராஜா சொல்கிறார், எனக்கு பலன் இல்லை, நான் என்ன செய்வதென்றே தெரியவில்லை, ஆகினால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது.